அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது மறுபிறவி அல்லது மறுபிறப்பு. இந்த மறுபிறவி மறுபிறப்பு அப்படின்னாவே நம்ம எல்லாத்துக்குமே ஒரு ஆர்வம் தூண்டக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். ஒரு மனுஷன் இந்த உலகத்துல மீண்டும் மீண்டும் பிறப்பதை பற்றி இந்து மதத்தை போலவே புகழ்பெற்ற மற்ற சில கலாச்சாரங்களும் சொல்லுது. உதாரணத்துக்கு மறுபிறவியை புத்த மதமும் நம்புது. பழங்காலத்துல எகிப்தியர்கள் மரணத்துக்கு பின்பான வாழ்க்கைய மறுபிறவி மிக தீவிரமாக நம்பினாங்க. அதனால தான் இறந்த உடல்களை பாதுகாக்க அவங்க பல நினைவு சின்னங்களையும் மம்மிகளையும் உருவாக்குனாங்க. இந்து மத தத்துவத்தின்படி புனர்ஜென்மம் அப்படின்னு இதை அழைக்கப்படுது. அதாவது மறுபிறப்பு அப்படின்னா நம்மளோட தசையுடான வாழ்க்கை திரும்புறது. இந்து மதத்துல மறுபிறவிக்கான புகழ்பெற்ற உதாரணம் ஒன்ன சொல்லணும்னா அதுதான் நம்மளோட விஷ்ணு பகவானோட அவதாரங்கள். இந்த உலகத்துல அதன் சுற்றியுள்ள தீய சக்திகளிடம் இருந்து காக்க மனித வடிவுல மீண்டும் மீண்டும் அவதாரம் அவர் எடுத்தார் அப்படின்னு நம்பப்படுது. அதே போல பல்வேறு பிற கடவுள்களை பற்றியும் அவதார கதையை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் மறுபிறப்பு என்கிற இந்த கருத்தமைப்பு எப்படி வேலை செய்யுது, மறுபிறவி பற்றி நீங்கள் அறிந்திராத சில சுவாரஸ்யமான தகவல் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல அதுக்கு ஆன்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்து மத தத்துவப்படி ஆன்மா அப்படின்னு அழைக்கப்படுறது ஆன்மாவை அழிக்க முடியாது. ஒருவரோட உடல் இறந்தாலும் அவரோட ஆன்மா எப்போதுமே உயிரோட இருக்கும். எப்படி நாம் புதிய ஆடைகளை மாற்றமோ அது போலதான் ஆன்மா புதிய உடல்களை மாற்றிக்கொள்ளும். நம்மளோட முன்வினை பயன், அதாவது போன ஜென்மத்துல நம்ம செஞ்ச பாவ புண்ணியங்களோட அடிப்படையில தான் புதிய உடல் அந்த ஆன்மாக்கு கிடைக்கும். ஒருவர் பல புண்ணியங்களை செஞ்சிருந்தாங்கன்னா அவர் மீண்டும் மனிதராக பிறப்பார். மறுபுறம் அவர் பாவங்களை செஞ்சிருந்தால் முன்பினை பயனுக்கு அடிப்படையில் அவர் பிறப்பார். மனிதர்கள் பெரும்பாலும் மனிதர்களாகவே மீண்டும் பிறப்பாங்க. சில நேரங்கள்ல தங்களோட முன்வினை பயன்கள் அடிப்படையில் அவங்க மிருகங்களா பிறப்பாங்க. நிறைவேறாத ஆசைகளோட ஒருவர் திடீர்னு இறந்து விட்டால் அவர் பேயாக அலைவார். அப்படிப்பட்ட ஆன்மாக்கள் நிஜத்திற்கும் ஆன்மீக உலகத்திற்கும் இடையே சிக்கிக்கொள்ளும். இதிலிருந்து விடுபடுவதற்கு மீண்டும் பிறப்பதற்கும் சாதகமான நிலையை தேடிட்டே இருப்பாங்க. தங்களோட உடல் மட்டுமே அழியக்கூடியவை என இந்து மக்கள் ஆழமாக நம்புறாங்க. சொல்ல போனா இந்து மதத்துல உள்ள சாவு சடங்குல இறந்த உடலோட தலையில அடிக்கும் காரணம் அதுதான். இந்த ஜென்மத்துலதான் வாழ்ந்த வாழ்க்கை மறக்க வேண்டும், அடுத்த ஜென்மத்திலும் அந்த ஞாபகம் அவங்கள பின்தொடரக்கூடாது என்பதே அதற்கான காரணம். மனிதர்கள் எட்ட முடியாத உயரத்திற்கு இந்த ஆன்மாக்கள் சென்று புதிய உடலுக்குள் நுழைந்து விடும் அப்படின்னு நம்பப்படுது.
இந்த உலகத்துல மனிதனா பிறக்க ஒவ்வொரு மனிதனுக்கும் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்க ஏழு வாய்ப்புகள் அளிக்கப்படுது. அதன்படி புண்ணியங்களை செய்யவும் பாவங்களை செய்யவும் சந்தர்ப்பம் அளிக்கப்படும். அதன்படி அவனோட மறுஜென்மம் தீர்மானிக்கப்படுது. ஓர் உடல் இறந்த உடனே மறுபிறப்பை தேடி அந்த ஆன்மா உடனே செல்லாது என்ற மற்றொரு சுவாரஸ்யமான விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சிருக்க கொள்ள வேண்டும். சில வருடங்களுக்கு பிறகு தங்களுக்கு சாதகமான நிலை அமையும் போதுதான் புதிய உடலை ஒரு ஆன்மா கைப்பற்றி மீண்டும் பிறக்கவே ஆரம்பிக்கும். அனைத்துமே விஷயங்களுமே நம்மளோட புத்தியில சேமிக்கப்பட்டு உள்ளது அப்படின்னு சில முனிவர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் வெகு சிலராலேயே அவைகளை நினைவு கூற முடியும். அப்படியானால் நம்மளுடைய முந்தைய பிறவிகள் பற்றி ஞாபகங்கள் நம்மளோட ஆழ்மனதுல பதிந்திருக்கும். இது நம்மால நினைவு கூறப்படாமலேயே போகலாம். நம்மளோட நெற்றில மூன்றாவது கண் உள்ளது அப்படின்னு இந்து மக்கள் நம்புறாங்க. ஒருவன் தன்னோட ஆன்மாவை கடவுளோட இணைக்கும் போது அல்லது பிரம்மாவாக மாறும் போதோ இந்த கண்கள் திறக்குமாம். மனிதர்கள் தங்களுடைய மூன்றாவது கண்ணை திறக்கும் நிலை வரும் வரை ஆன்மாக்கள் இந்த உலகத்திலிருந்து விடுபடுறது கிடையாது. எப்ப அவங்க மூன்றாவது கண்ணை திறக்கிறாங்களோ அப்பதான் அவங்களுடைய ஆன்மாக்கள் கடவுளை அடைய ஆரம்பிக்கும். இது இந்து மதத்தோட நம்பிக்கையாகும். நன்றி, வணக்கம்.